Welcome back to our channel love with Ruby style. இன்றைக்கி என்ன வீடியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலையில் ஒரு கால் வந்துச்சு. இதை எதிர்பார்த்துக்கிட்டே நானும் நின்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ பக்கத்தில் வந்துட்டேன் இருக்காங்க. கொரியர் தான், பெரிய பார்சலாக இருக்குது அப்படின்னு சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு ஆர்வம், அது என்ன பார்சலாக இருக்கும் அப்படின்னு. சொன்ன மாதிரி உடம்பு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அந்த வீடியோவில் நிறைய பேர் ஹெல்த்தாக பாருங்கள், ஃபஸ்ட்டு ஹெல்த்து தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, தேடி வந்திருக்கேன். அதனால தான் உங்கள் முன்னாடி இப்படி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ உடம்பு பரவாயில்ல. அதாவது ஹாஸ்பிட்டல் செலவும் வந்துச்சு, போக வீட்லேயுமே நண்டு ரசம் சூப்பு இந்த மாதிரியெல்லாம் வச்சு குடித்ததுக்கப்புறம் உடம்பு இப்போ ரொம்பவே பரவாயில்ல. அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்குன்னு அவரே கொரியர்காரரே சொன்னார். அப்படி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்கள் முன்னாடியே ஓப்பன் பண்ணி காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வந்துடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஏன் அப்பா தூக்க முடியலை, வெயிட்டாக இருக்கு. அப்படி என்னன்னு தெரியல, எனக்கும் ஆர்வமாக இருக்கு. ஏன் அப்போ நம்ம இங்கேயே வாசல்ல உட்காந்துக்கலாம், தூக்கிட்டு நம்ம வெளியெல்லாம் போக முடியாது. இந்த பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் சர்வீஸில் தான் வந்திருக்கு, போஸ்ட் கொரியரில். அதனால தான் இது என்னவா இருக்கும்னு ஒரே ஆர்வம். ஏன்னா ஒரு சில முக்கியமான பார்சல் மட்டும் தான் அதில் வரும். அப்போ என்னவா இருக்கும் இது அப்படின்னு சொல்லி தான் ஆர்வமாக இருக்கேன். சரி, உங்களுக்கும் அதை பிரித்து காட்டிடலாம். இன்னும் நானே பார்க்கல பாருங்க, புதுசாக தான் ஓப்பன் பண்ண போகிறேன். நானே பார்க்கல, உள்ளே என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். பார்சல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வேர் பண்ணியிருக்கேன் இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக தான் ஒரு மேக்கப் பண்ணி பூ வச்சு, ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி பண்ணி பூ வச்சு உங்ககிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த என்னோட சாரீ எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா? சாரீ கட்டி இருக்கிறது நல்லா இருக்கு. இந்த ஏன்னா இந்த எப்போவுமே ஃப்ளீட்டை எடுத்து குத்துவேன். இந்த தடவை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளீட் அப்படியே விட்டுருக்கேன். நிறைய பேர் ஒரு வீடியோவில் சொன்னீங்க ஃப்ளீட் அப்படியே விடுறது உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னீங்க. அதனால இப்போ ஒரு 2-3 டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. சாரீ வந்து காட்டன் சாரீ தான். இப்போ நீங்கள் அந்த பொங்கலுக்கெல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, பொங்கல் பர்ச்சேசிங்கெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. என்ன வாங்குனீங்க, ஃபேமிலிக்கே என்ன வாங்குனீங்க, சாரியா சுடிதாரா, அதையும் சொல்லுங்க. இப்போ இந்த வீடியோ பார்சல் ஓப்பன் பண்ணலாமா? பார்சல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது பிரிக்கிறதுக்குள்ளே எனக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த அளவு பார்சலை அவ்வளோ இதாக ஒட்டி கொடுத்து விட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொன்றா தான் எடுக்கணும் போல். ஒவ்வொன்றா காட்டுறேன், நான் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றா காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் வெளியே எடுத்துக்கலாம். எல்லாமே வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளாக தான் வந்துருக்கு.
வாவ், இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது வந்து எல்லாமே என்னென்னா பூஜை சம்மந்தமானதை தான் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்குறப்பே தெரியுதுல்ல, நம்ம சிட்டி விளக்கெல்லாம் ஏற்றி இங்கே வச்சுட்டு சாமி சிலை என் முன்னாடி வச்சா சூப்பராக இருக்கும். வாவ், விநாயகர். இந்த இடத்துல விநாயகர் மட்டும் இல்லை, நம்ம என்ன வேணாலும் வச்சுக்கலாம். விநாயகர் வச்சுக்கலாம், முருகன் பிடிச்சிருந்தா முருகன் வச்சுக்கலாம். எனக்கு வந்து விநாயகர் இருக்கணும்னு நான் நினச்சேன், அதே மாதிரி விநாயகரோட வந்துருச்சு. நல்லா இருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாசலில் வந்து அந்த சைடு இந்த சைடு நமக்கு வாசல் நில வாசலில் நம்ம முன்னாடி வச்சுக்கலாம். ஆணி அரைச்சி மாட்டுறது தான். இப்படி மாட்டுனா இப்படி இருக்கும். அங்கிட்டும் வச்சுக்கலாம், இங்கிட்டும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி உள்ளதுதான் இது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அக்கா எங்கள் வீட்டில் இருக்குது, இந்த ஆல்ரெடி நாங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு ஆசை இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த பார்சல் இன்னைக்கு வருங்கிறத தான் நான் எதிர்பார்க்கல. நல்லா ஆனால் ஒவ்வொன்றும் ரொம்ப சேஃபாக வந்துருக்கு. நினச்சதை விட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை, மார்கழி, தை இது ஃபுல்லாகவே சாமி சீசன் தான். நம்ம இதுக்கு ஓம் சக்திக்கு மாலை போடுவோம், சபரிமலைக்கு மாலை போடுவோம். வீட்டில் வந்து நம்ம எப்போவுமே வீட்டில் மாலை போட ஆரம்பித்தாலே சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கான உள்ள ஒரு பொருள் தான் இது, பூஜா செட்டு தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வீட்டிலையே தயாரித்து கொடுக்குறாங்க. அவங்களே கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. இப்போ இதுலேயே எனக்கு இன்னும் ஒரு 5-6 அடுக்கு வேணும், இப்போ 18 அடுக்கு வேற வேணும்னாலும் அதையுமே இவங்க பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி வீட்டிலையே இவங்க சூப்பராக பண்ணி தராங்க. அதனால இவங்க ஒவ்வொரு பொருளுமே நல்லா இருக்குது. பர்சனலாகவே சொல்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்குது ரொம்பவே. எல்லாமே பலகையும் சரி கட்டியாக இருக்குது. இந்த கோலம் எல்லாமே கையாலேயே யூஸ் பண்ணி போட்டனால அது பார்க்கவே ஒரு அம்சமாக இருக்குல்ல. இதை இப்போவே என்ன சொல்லுவாங்க, ஒரு வைப்ரேஷன் வரும்ல, சாமி வைப்ரேஷன், அதை பார்க்குறப்ப அப்படி தோணுது. இது ரெண்டுமே நான் சொன்ன மாதிரி நிலவாசல்ல வைக்கக்கூடியது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சாமி அந்த காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் பூஜை ஸ்டாண்டில் அப்படியே வச்சுருப்போம். இல்லைன்னா ஒரு தட்டு கிண்ணி மேலே வைப்போம். ஆனால் இது மேலே வச்சு அதை வச்சுக்கலாம். சாமி காமாட்சி அம்மன் விளக்க நம்ம இது மேலே கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு சாமி சிலையவே இதுக்கு மேலே வச்சு இப்படி வச்சா சாமி சிலை இதுக்கு மேலே இருக்கும். சாமிக்குன்னு ஒரு ஸ்டாண்டு, சாமியோட சேர் இது. அதே மாதிரி இது பெரிய இது ஃபோட்டோ வச்சு இங்கே நம்ம ஃபோட்டோ வச்சுட்டேன்னா இதை சுற்றியுமே நம்ம விளக்கு போட்டுக்கலாம். அதுக்குண்டான ஒரு செட்டிங்கு, ஒரு பூஜை செட்டிங்கே இங்கே இருக்குது. இது மட்டும் இல்லை, Poojai stand வேணும்னாலும் அவங்க பண்ணி கொடுப்பாங்க.
எனக்கு நம்ம வீட்டில் வந்து Poojai stand இருக்குது, ஆல்ரெடி கேட்டிருந்தீங்க, அதுவே பழைய வீடியோலாம் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு. Poojai stand இருக்குது, அப்போ பூஜைக்கே பக்கத்தில் நம்ம என்ன வைக்கலாம் விளக்கு போட, அதுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நான் எனக்கு பிடிச்சதா இதெல்லாமே நான் வாங்கிக்கிட்டேன். பூஜை சாமானாலே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. வெள்ளி செவ்வானாலே நம்ம என்ன பண்ணுவோம், விளக்கு போடுவோம், சாமி கும்பிடுவோம். இது எந்த வழக்கத்துலையும் நம்ம மாற்றவே மாட்டோம். அந்த மாதிரி தான் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி வாங்கணும் அக்கா, எனக்கு வீட்டுக்கு தேவைப்படுது, எனக்கும் பூஜை ஸ்டாண்டில் இது வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இவங்களோட பேஜ் பார்த்தீங்கன்னா Iravi home decorator, Iravi home decorator Instagram பேஜ்லேருந்து நான் இதை வாங்கியிருந்தேன். அது இல்லாமல் நான் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே இதோட ஃபுல் டீட்டெயில் என்னங்கிறத வீடியோ போட்டிருப்பேன், அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாகவே. ஏன்னா சாமி நம்மனாலே சாமி பக்தி அதிகமாக இருப்போம். பொதுவாக லேடிஸ்னாலே அப்படி தானே, பூஜை ரூம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இதில் ஒவ்வொரு சிலை வச்சு விளக்கு போடுறப்ப பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாமே எங்கே எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் வச்சுட்டு இதில் நான் விளக்கு போட்டு சாமி ஸ்டாண்டெல்லாம் இதில் வச்சு நான் எண்டில் நான் அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது இந்த ஸ்டாண்டு, எப்படி இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்குது, நான் இங்கே தான் வாங்கினேன், நான் இந்த மாதிரி இதில் இப்படி பண்ணியிருக்கேன், இப்போ இந்த இடத்துல நான் விநாயகர் வச்சுருக்கேன், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஃபோட்டோ வச்சு உங்கள் வீட்டில் இருந்தாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சுடிதார் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சனால நான் வாங்கியிருக்கேன். கலர் நல்லா இருந்துச்சு. இந்த கலரில் எனக்கு நீங்களும் பார்த்துருப்பீங்க, இந்த கலரில் எனக்கு வந்து சுடிதார் இல்லை, அதனால பர்சனலாக இந்த கலர் பிடிச்சனால நான் வாங்கியிருந்தேன். வாவ், கிளாத்துமே நல்லா இருக்குது, கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு மாதிரி ஸ்கை ப்ளூ இல்லாமல் ஒரு லைட்டு கிளாத்துமே நல்லா இருக்குது குவாலிட்டி. ஷால் வந்து எனக்கு பிடிக்கும் ரொம்ப, ஷாலுமே பிடிச்சி தான் நான் இது பண்ணியிருந்தேன். ஷாலுமே ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. நம்ம ஒரு டெம்பிளுக்கு போகிறப்ப இல்லைன்னா ஒரு பார்ட்டியாக போகிறப்ப கூடலாம் போட்டுட்டு போகலாம், அந்த அளவு ஷால் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அவ்வளோ நான் இதில் மொபைலில் பார்ப்போம் எப்படிரா வரும் அப்படின்னு சொல்லி நிறைய நான் அவாய்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி சுடிதாரை நான் வந்து பிடிச்சி ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறது. கிளாத்து சொன்ன மாதிரி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நான் வீடியோவில் அது என்ன சொல்கிறது, மொபைலில் பார்த்ததை விட நேரில் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
பேண்ட்டுமே சூப்பராக இருக்குது. நான் மேக்ஸிமம் எம் சைஸ் தான் என்னோடது. ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு சைஸ் எல்லே போட்டுருவேன், ஒரு வேளை சின்னதாக வந்துருமா அப்படின்னு. பரவாயில்ல, நம்ம ஒரு லைட்டாக உடம்பு பிடிச்சா போதும். மற்றபடி சூப்பர். பேண்ட்டு, ஷால், துப்பட்டாவோட ஒரு நல்ல ஒரு லுக் கொடுக்குற மாதிரி ஒரு ட்ரெஸ் கிடச்சிருச்சு. இதை வச்சு பார்க்குறப்பே தெரியும் இது எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கலர் ரொம்ப ரொம்ப நான் விருப்பப்பட்டு எடுத்தேன். எப்படி இருக்கு நீங்கள் சொன்னால் எனக்கு இன்னும் திருப்தியாக இருக்கும். பரவாயில்ல நீங்களும் சொல்கிறீங்களேன்னு நான் வேர் பண்ணியும் காட்டுறேன். வேர் பண்ணி போகிறப்போ ஒரு வீடியோவும் காட்டுறேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட லிங்க் வேணும்னாலும் எனக்கு லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, என்னோட யூஸ்க்காக தான் இது வாங்கியிருந்தேன். ப்ரைஸுமே கம்மியாக தான் இருந்துச்சு. எவ்வளோங்கிறது எனக்கு தெரியலை, லிங்க் பார்த்தா தெரியும்.